Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
மக்கள் திலகத்தினுடைய முதல் ரசிகர் யார் என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற என் அருமை அண்ணன் தான் மக்கள் திலகத்தினுடைய ஒரு முதல் ரசிகர். அவர் காரில் போறாருன்னு சொன்னாக்கா அவரோட நாங்கள் பயணிக்கிறோம், நான் அண்ணன் நேரு போன்றவர்கள் எல்லாம். பார்த்தீங்கன்னா பழைய பாடல் எம்ஜிஆர் பாடல் என்று சொல்லப்படுற பாட்டு தான் அவர் கேட்டுருப்பார் எப்பொழுதும். இன்னும் சொல்ல போனால் மக்கள் திலகம் அந்த காலத்திலே திரைப்படம் வெளியாகுதுன்னு சொன்னாக்கா அவர் முதல்ல யாருக்கு போன் போட்டு பேசுவார்னு கேட்டீங்கன்னா எங்கள் முதலமைச்சருக்கு தான் போன் பேர் போட்டு எப்படி படம் ரிலீஸ் ஆச்சு, எப்படி படம் பார்த்துட்டு எப்படி இருக்கு ரிசல்ட்டு அப்படின்னு கேட்குற முதல் குரல் அவர் தான் இருக்கும். அண்ணாவினுடைய பிறந்த நாள் விழாவை ஒரு முறை கோபாலபுரத்தில் அவரை வைத்துத்தான் அந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார். அப்படி ஒரு நெருக்கம் அவருக்கு இன்றைக்கும் மனதில் இருக்கிறது. அதை நான் எப்படி ஒப்பிட்டு பார்க்கிறேன் என்று சொன்னால், அந்த படத்தில் ஒரு குழந்தையை வைத்துக்கொண்டு பட்டுக்கோட்டை கல்யாணத்துடைய பாடலை TM Soundararajan பாட அண்ணன் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாயசிக்கிறார். இப்போ நான் சுற்றுப்பயணம் போறார் முதலமைச்சர், நான் போகிறார் பார்க்குறேன். போகிற இடத்தெல்லாம் தாய்மார்கள் என்ன பண்ணுறாங்க, கையில் ஒரு குழந்தையை கொடுத்து முத்தம் கொடுக்க சொல்கிறாங்க, கையில் கொடுன்றாங்க, அதர்ஷ்டன்றாங்க. இப்போ நான் என் வீட்டிலே பார்த்தேன், ஒரு அருமையான ஒரு படம் கிடைச்சது, அவர் கையில் தூக்குற மாதிரி. முதல்ல அதை செய்யணும்னு போய் அந்த படத்தை பெருசாக போட்டு என் வீட்டில் அதான் பெருசாக இப்போ நான் மாட்டிருக்கிறேன். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அந்த குழந்தையை தூக்கி கொண்டு அரசியலங்குறையை தூக்கி பிடித்து பார்த்த அந்த நினைவு இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் அந்த குழந்தையை பார்க்கிற பொழுது அந்த பாட்டு தான் எனக்கு நினைவு வந்தது. என்னன்னு சொன்னால், சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா, ஆளும் வரணும் அறிவும் வளரணும் அதுதான்டா வளர்ச்சி. நல்லா புரிஞ்சுங்க, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான்டா வளர்ச்சி. தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொல்றார்? திராவிட மாடல் ஆட்சின்னு சொன்னா எனக்கு ரெண்டு கண்கள், ஒன்று ஹெல்த் மக்கள் நல்வாழும், இன்னொன்று கல்வித்துறை, இது ரெண்டு தான் என் கண்கள் என்று சொல்லுகிறார். ஆக ஆள் வளரணும்னு சொன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட் தான் ஆள் சுகமாக வளர முடியும். அறிவு பிறக்கணும்னு சொன்னாக்கா கல்வி சிறப்பாக இருந்தால் தான் அறிவு பிறக்க முடியும். அதுதான் சொல்றார், ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவர்க்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாளும் ஒரு பாடல் கூறணும் காலம் தரும் பயிற்சி. உன்னை நரம்போடு தான் உன் நரம்போடு தான் பின்னி வரணும் தன்மான உணர்ச்சி. உன் நரம்போடு தான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி, தன்மான உணர்ச்சி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இந்த தன்மான உணர்ச்சி, தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தன்மான உணர்ச்சி என்று பீரிடுகிற காரணத்தினால்தான் ஆன்மீக தமிழுக்கும் திராவிட தமிழுக்கும் ஊறு ஏற்பட்டால் அதை தடுத்து நிறுத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எத்தனை கோடி இழந்தாலும் பரவாயில்லை, என்ன விலை தர வேண்டியதாக இருந்தாலும் சரியாக இல்லை, அதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சூழலித்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு இருமொழி கொள்கைதான் என் ஆட்சியினுடைய கொள்கை என்று இன்றைக்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார். அதனால் நான் இன்றைக்கு யோசித்து பார்க்கிறேன், மொழியையும் பண்பாடும் காப்பாற்ற வேண்டியது ஆட்சியினுடைய கடமை என்று சொன்ன ஜோசப் ஸ்டாலினை ரஷ்ய மக்கள் இரும்பு மனிதர் என்று சொன்னார்கள். என் தாய்மொழியான தமிழை இங்கே காப்பாற்றுவதற்கு முதலாக என்று போர்க்குரல் கொடுத்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாட்டுடைய இரும்பு மனிதன், இரும்பு மனிதன், இரும்பு மனிதன் என்று நாம் அத்தனை பேரும் போற்றி கொண்டாட வேண்டிய நிலையிலே இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த வகையிலே மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, காலமும் நேரமும் எனக்கு புரிகிறது. முதலமைச்சர் 1 மணிக்கு உணவு வேலைக்கு போகிற நான் காத்திருப்பது எனக்கு மனதிலே கொஞ்சம் கஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் நான் நிறைவாக சில செய்திகளை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ஒரு ஒரு காலத்தில் ஒரு ஒரு கட்டடங்கள் கட்டப்பட்டது. பல்லவர் கால கட்டடைக்கு அடையாளம் மாமல்லபுரத்தினுடைய கடற்கரை கோயில் தான். சோழர் கட்டடக்கலைக்கு அடையாளம் தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில். பாண்டியர் கட்டடக்கலைக்கு அடையாளம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். சேரர் கால கட்டடக்கலைக்கு அடையாளம் பத்மநாபபுரம் அரண்மனை. நாயக்க மன்னர்கள் கட்டடக்கலைக்கு அடையாளம் திருமலை நாயக்கர். முகலாய பேரரசுடைய கட்டடக்கலைக்கு அடையாளம் சென்னை ஹுமாயூன் மஹால். பிரிட்டிஷ் கட்டடக்கலைக்கு அடையாளம் சென்னை உயர்நீதிமன்றம். 2021 முதல் சமூக நீதியினை வெளிப்பாடாக கட்டப்படுகிற கட்டம். 2021க்கு பின்னால் சமூக நீதியினுடைய வெளிப்பாடாக கட்டப்படுகிற கட்டடங்கள் மதுரையிலே கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கிண்டியிலே கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை, கொளத்தூரிலே பெரியார் மருத்துவமனை, கீழடியிலே அருங்காட்சியகம், சென்னையிலே முதல் முதலாக தலித்து என்ற அடிப்படையிலே முதல் முதலாக அமைச்சரான MC ராஜா மாணவர் விடுதி, அதனைத் தொடர்ந்து அலங்காநல்லூரிலே தமிழனுடைய பண்பாட்டினுடைய அடையாளமாக இருக்கிற பிரம்மாண்டமான ஏறு தழுவல் என்கிற அரங்கம் ஜல்லிக்கட்டு, திருவாரூரிலே தனியார் கட்டளை மூலமாக கட்டப்பட்ட கலைஞர் கோட்டம், உலகத் தமிழர்கள் கண்டுகளிக்க கலைஞர் நினைவிடம் மற்றும் அருங்காட்சியகம், இவைகள் அனைத்தும் ஏன்னா ஒரு ஒரு காலகட்டங்களில் ஒரு ஒரு டிசைன் இருக்குது, ஒரு ஒரு பொருளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் அந்த 2020க்கு பின்னால் இவைகள் அனைத்தும் இன்றைய புதிய நுட்பங்களை பயன்படுத்தி காம்போசிட் செக்ஷன், shear walls, post tensioning, முப்பரிமாணம் ஹோலோகிராபி, மெய்நகர் ஆக்மெண்ட் ரியாலிட்டி, ஊடுற்ற துடரை 3D போல 70 ட்ரெயின் எக்ஸ்பிரஸ் ஆகிய புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்டப்பட்ட கட்டடங்கள் தான் பல நூற்றாண்டு நிலைத்து நிற்கக்கூடிய கட்டடங்கள். இந்த கட்டடக்கலைக்கு 100 ஆண்டு கழித்து என்ன சொல்வார் என்று சொன்னால், ஸ்டாலின் கட்டடக்கலை, ஸ்டாலின் கட்டடக்கலை, ஸ்டாலின் கட்டடக்கலை என்று பின்னால் வருகிற தமிழ் மக்கள் இப்படித்தான் பதிவு செய்வார்கள்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.